உலகின் உச்சத்தில் இருந்த நகரங்களே காரணம் தெரியாமல் காணாமல் போனது. ஒரு காலத்தில் உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக இருந்த அங்கோர் நகரம் ஆயிரக்கணக்கான மக்களுடன் செழித்து வளர்ந்தது. ஆனால் ஏன் அந்த நகரம் அழிந்தது என்பதற்கு இன்னும் உறுதியான காரணம் இல்லை. ஆப்பிரிக்காவில் இருக்கும் great zimbabwe என்ற பிரம்மாண்ட கல்நகரம் எந்த எழுத்துப்பதிவும் இல்லாமல் திடீரென கைவிடப்பட்டது. அந்த நகரத்தை கட்டிய மக்கள் யார், அவர்கள் ஏன் மறைந்தார்கள் என்பதும் இன்னும் மர்மமாகவே உள்ளது. ரோம பேரரசு பயன்படுத்திய கான்கிரீட் தொழில்நுட்பம் ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்த கட்டிடங்களை உருவாக்கியது. ஆனால் அவ்வளவு வலுவான கான்கிரீட்டை அவர்கள் எப்படி தயாரித்தார்கள் என்பது இன்று வரை முழுமையாக புரியவில்லை. மத்திய அமெரிக்காவில் வளர்ந்த மாயா நாகரிகம் அறிவியல் மற்றும் கட்டிடக்கலையில் உச்சத்தில் இருந்தபோதே மக்கள் தங்கள் நகரங்களை விட்டே காணாமல் போனார்கள். அவர்கள் ஏன் அந்த நாகரிகத்தை கைவிட்டார்கள் என்பதற்கு இன்று வரை தெளிவான பதில் இல்லை. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.